அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது. அதிலும் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்னாலே கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நவக்கிரகங்களினுடைய மாற்றம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இக்காலம் பல வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தினாலும் கூட ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பௌர்ணமி நிலவு போல் உங்களுடைய வாழ்வும் பிரகாசிக்க நீங்கள் ஒரு சில விஷயங்களில் வெட்டு கொடுத்து முக்கியமான இடங்களில் தீர ஆலோசனை பண்ணி முடிவெடுக்க வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடகராசிக்காரர்களுக்கு இக்காலம் பொற்காலமாக அமைய சில கிரகங்கள் முன்வந்தாலும் கூட சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சில விஷயங்களில் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதிலும் பொருளாதார ரீதியாக பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இதெல்லாம் உங்களுக்கு இழுபறியாகி காலதாமதம் ஆகி கொண்டிருந்ததோ அவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சில விஷயங்களில் நீங்கள் முன்கோபப்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை சில விஷயங்கள் தட்டி போகவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அதி உத்தமமான ஒன்று. மேலும் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய கடுமையான உழைப்பும் முயற்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலத்தில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் தொழில் வியாபாரம் அப்படிங்கிறத கூடுதலான ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக உழைப்பை உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ தர வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இரவு பகல் பாராமல் உழைப்பது அவசியமாகிறது. ஆனால் அதற்கு ஏற்ற பலன்களையும் நீங்கள் அறுவடை செய்வீங்க. அதனால் கடின உழைப்பை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். அதே மாதிரி குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு முடிவையும் தொழில் சார்ந்தோ வியாபாரத்தை சார்ந்தோ எடுக்க வேண்டாம். அதே சமயம் மற்றொரு புறம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்கவும் வேண்டாம். தீர ஆலோசனை பண்ணி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதும் ஒரு விஷயத்தை நம்பி அதில் இறங்குறதும் சால சிறந்தது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்தில் நட்பினுடைய வட்டாரம் அதிகரிக்கலாம். நட்பின் மூலமாக பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நட்பு வட்டாரம் விரிவடைவதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு அவ்வப்போது நீங்க பெறலாம். திடீர் பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறலாம். அதே சமயம் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. அதை திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமாக அதற்கேற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது, சற்று குறைவாகவே இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்க பெறுகிறதுங்க. வேறு அதாவது தொழிலை வேற இடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் சிறு கால தாமதம் ஆகும். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியமாகிறது. திருமண வரன் தேடக்கூடிய முயற்சியில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மற்றொரு புறம் கணவன் மனைவிக்கிடையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை சுமை கூடுதலாக இருக்கும். வேலையில் அதிக அளவு கவனத்தை செலுத்துறதன் மூலமாக வீண் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் கிடைப்பது சற்று கடினமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதல் முயற்சியையும் உழைப்பையும் போட வேண்டியதாக இருக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா செலவுகள் விஷயத்தில் வந்து வீண் விரயங்களை நீங்கள் குறைக்கிறதன் மூலமாக தேவையில்லாத கடன் வாங்குறத வந்து தவிர்க்க முடியும். அதே சமயம் இந்த நேரத்தில் பலவிதமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கடங்கள் அவ்வப்போது வந்து செல்லக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நிதானித்து செயல்பட பாருங்க. இந்த காலம் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் தாங்க கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வந்து உடனடி பலன் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னாலும் சரியாக திட்டமிட பாருங்க. அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு இந்த காலம் ஒரு சரியான காலகட்டமும் உங்களுக்கு கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க. கிரகங்கள் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்களினுடைய நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதனால் பணியிடத்தில் வீண் விவாதங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சற்று சவாலாகத்தான் இருக்கும். நினைச்ச காரியங்களை அவ்வளவு எளிதாக உங்களால் நிறைவேற்ற முடியாது. மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால் எந்த காரியத்தையுமே கவனமாக விழிப்புடன் எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். அதே சமயம் இடி மேலே இடி விழற அளவுக்கு பிரச்சனைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால எதற்கும் நீங்கள் இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு தயாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயிற்சியை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுங்க. கடுமையான உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களால் வெற்றி காண முடியும். மேலும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையை நுழைச்சி அவ பெயர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அவமானத்திலையும் சிக்கவும் வேண்டாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையே போதும் அப்படின்ற மனநிலையுடன் கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தின் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலையுமே அலட்சியமாக இருப்பது ஆபத்தை ஏற்படுத்துங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. நிதி சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். புதியவர்களை நம்பி முதலீடு செய்வது, சிபாரிசு செய்யறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்து விட்டு சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துங்க. குடும்பத்தினரிடம் வாக்குவாதம் செய்யறதையும் தவிர்த்து மனம் விட்டு அதிக நேரம் செலவிடுங்க. அது உங்களுடைய மனதுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் கவலைகள் அதிகமாகவே இருக்கும். மனம் வந்து நிம்மதிக்காக ஏங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் நடக்கிறத வந்து பெரிதாக யோசிக்காம கடந்து செல்ல பழகி கொள்ளுங்க. முதியவர்கள் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக கடந்து செல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் குறைவாக இருந்தாலும் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து முன்னேற்றத்திற்கான பாதைக்கு திட்டமிடும் அனுபவத்தை இந்த காலம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல உடற்பயிற்சி, தியானம் செய்யறதன் மூலமாக மனதிலையும் உடல்லையும் தெளிவு பிறக்கும்.
சனி பகவானினுடைய நிலை தோல்வியை கொடுக்கும் அப்படின்ற எதிர்மறையான சிந்தனையை எடுத்துக்கொள்ள பாருங்க. சவால்களை அதிகரித்து தீவிர முயற்சிகளால் வெற்றி கிடைக்க முயற்சி பண்ணுங்க. அதனால் தீவிரமான முயற்சியும் பயிற்சியும் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து தனாதிபதி சூரிய பகவானினுடைய சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் ஓரளவுக்கு விலக்க ஆரம்பிக்கும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெற கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. பணவரத்து எதிர்பார்த்தது போல் இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் புதிய நபர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.